இந்தியா பல அடுக்குகளை உடைய கோபுரம் போன்றது. ஆனால் இதற்கு நுழைவாயிலே இல்லை. ஒரு அடுக்கிலிருந்து மற்றொரு அடுக்கிற்கு செல்ல ஏணிப்படிகளும் இல்லை. ஒரு அடுக்கில் பிறந்த ஒருவர் அங்கேதான் மடிய வேண்டும் என்று எழுதியுள்ளார். பாப்பனர், பாப்பனர் அல்லாதோர், தீண்டப்படாதவர்கள் என்று மூன்று பிரிவுகளாக இந்து சமூகம் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். கடவுள் விலங்குகளிலும் மற்ற உயிரற்ற பொருள்களிலும் இருக்கிறார் என்ற தத்துவ விளக்கம் கூறிக்கொண்டே அதே சமயம் தன் சொந்த மதத்துக்காரர்களையே தீண்டப்படாதவர்களாக நடத்துகின்றவர்களுக்காக இரக்கப்படுகிறேன் என்று எழுதியுள்ளார். அறிவையும் கல்வியையும் பரப்புதலை நோக்கமாக கொண்டிருக்காமல் பாப்பனர்கள் இவற்றை முழுவதுமாக தாமே பெற்று ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்பதையே குறிக்கோளாக கொண்டிருப்பதற்காக வருந்துவதாக குறிப்பிட்டுள்ளார். கல்வியும் அதிகாரமும் இல்லாமல் இருப்பதுதான் பாப்பனர் அல்லாதோரின் பின்தங்கிய நிலைக்கு காரணம் என்று கருதினார். இறுக பிணைந்துள்ள அடிமைத்தனத்திலிருந்தும் வறுமையிலிருந்தும் அறியாமையிலிருந்தும் ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்களை காப்பாற்றி மீட்டிட மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. சமூக இயலாமைகளை உணர்ந்திடும் வகையில் விழிப்புணர்வு பெற்றிட செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அம்பேத்கரோட மூக் நாயக்கோட தமிழ் அர்த்தம் ஊமைகளின் தலைவன். இதில் இந்தியா ஒரு சுதந்திரமான நாடாக மட்டும் இருந்துவிட்டால் போதாது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஒரு நல்ல அரசாகவும் உருவாக வேண்டும். அதில் எல்லா வகுப்பு மக்களுக்கும் மத, சாதி, பொருளாதார, அரசியல் தொடர்பான சம உரிமை என்பதில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வாழ்வின் படிகளில் உயர்வதற்கான வாய்ப்பையும் இவ்வாறு முன்னேறுவதற்கு ஏற்ற நல்ல சூழ்நிலையும் அளிக்கப்பட வேண்டும். பிரிட்டிஷ் அரசின் நீதியற்ற அதிகாரத்தை எதிர்ப்பது சரி என்று பாப்பனர்கள் சொல்வதில் எந்த அளவிற்கு நியாயம் இருக்கிறதோ அதைவிட நூறு மடங்கு அளவு நியாயம் ஆட்சி அதிகாரம் பாப்பனர்கள் கைகளுக்கு மாற்றப்படக்கூடாது என்று ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்கள் எதிர்ப்பதில் அடங்கியிருக்கிறது. இக்கருத்தினை புறக்கணிக்கக்கூடிய அருவருக்கத்தக்க மனிதர் எவரும் இருக்க முடியாது என்று அக்கட்டுரையில் எழுதியுள்ளார். பிரிட்டிஷ் அரசு அளித்து வரும் பாதுகாப்பு அகற்றப்படுமானால் தீண்டப்படாதவர்கள் பால் இரக்கமில்லாதவர்கள் இவர்களை மிதித்து